தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போடி அரசு பொறியியற் கல்லூரி கழிவறைக்குள் தேவேந்திரன் பிணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேனி மாவட்டம் போடியில் அரசு பொறியியல் கல்லூரி இயங்கி வருகிறது. அந்த கல்லூரியில் திருநெல்வேலியை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த விக்னேஷ் என்ற மாணவன் படித்து வருகிறார். அவர் விடுதியில் தங்கி படித்து வருகிறார். விடுதி கழிப்பறைக்குள் அவர் பிணமாக கிடந்துள்ளார். அவருடைய பெற்றோருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். உங்களுடைய மகன் வலிப்பு வந்து இருப்பதாக தகவல் கொடுத்துள்ளனர். அருகில் உள்ள கிராமத்தை சார்ந்தவர்கள், விக்னேஷ் உறவினர்கள் உடனடியாக அரசு பொறியியல் கல்லூரி விடுதிக்குள் சென்ற பொழுது அந்த மாணவன் கழிவறைக்குள் பிணமாக கிடந்துள்ளார். காதில் இரத்தம், மூக்கில் இரத்தம் வடிந்துள்ளது. மேலும் மலத்துவாரத்திலிருந்தும் இரத்தம் வடிந்துள்ளது. ஆக இதை பார்க்கும் பொழுது அந்த மாணவன் இயற்கை மரணம் அடையவில்லை என்பது தெளிவாய் தெளிவாகிறது. இயற்கை மரணம் என்று சொன்னால் காதில் இரத்தம் வராது, மூக்கில் இரத்தம் வராது, மலத்துவாரத்தில் இரத்தம் வராது. ஆக அந்த மாணவனை அடித்து கொலை செய்துள்ளனர் என்பது மட்டும் தெரிகிறது. பொதுவாகவே தேனி மாவட்டத்தில் சாதி கொடுமைகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக அரசு விடுதிகளில், பள்ளி தங்கும் விடுதிகளில், கல்லூரி தங்கும் விடுதிகளில் இந்த சாதி கொடுமை இன்னும் அதிகமாகவே இருக்கும். போடி அரசு பொறியியல் கல்லூரியில் ஒரு சில ஆண்டு காலமாகவே சாதி கொடுமைகள் இருப்பதாக பலர் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதுவும் தங்கும் விடுதியில் சாதி கொடுமை அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவருக்கொருவர் சாதியை சொல்லி சாதியை சொல்லி பேசிக்கொள்வதும் தங்கும் விடுதிக்குள் சாதிய மோதல்கள் நடப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த மாணவன் மரணத்தில் அங்கு பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கும் தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அரசு பொறியியல் கல்லூரி முதல்வருக்கு இதில் தொடர்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த அரசு மாணவர்கள் தங்கும் விடுதி காப்பாளர் வார்டனுக்கும் இது தொடர்பு உள்ளது. ஆகவே இந்த அரசு பொறியியல் கல்லூரி முல முதல்வர், தங்கும் விடுதி காப்பாளர் இவர்களெல்லாம் சாதி வெறி பிடித்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இவர்களுடைய உறுதுணையோடு தான் இந்த படுகொலை நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மரணமடைந்த அந்த தேவேந்திரகுல மாணவனுக்கு நீதி வழங்க வேண்டும். அரசு பொறியியல் கல்லூரி கல்லூரி நிர்வாகத்தின் தூண்டுதலின்படி, கல்லூரி நிர்வாகத்தின் உடந்தையின்படிதான் இந்த கொலை அரங்கேற்றப்பட்டுள்ளது. ஆகவே காவல்துறை அரசு பொறியியல் கல்லூரி முதல்வரை கைது செய்ய வேண்டும், தங்கும் விடுதி காப்பாளரை கைது செய்ய வேண்டும், உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்.
மரணமடைந்த அந்த மாணவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவருடைய குடும்பத்துக்கு இழப்பீடாக ஒரு கோடி ரூபாயை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவன் படுகொலை செய்யப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இந்த அரசு விடுதி முதல்வருக்கும் காப்பாளருக்கும் உறுதுணையாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு கணிசமான ஒரு தொகை லஞ்சமாக கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதை தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் போராட்டம் விஸ்வரூபமாக எடுக்கும். அரசு பொறியியல் கல்லூரி இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.